செஞ்சி அருகே தைப்பூச விழா இரண்டாம் நாளில் முருகன் ஆலயத்தில் மழுவடித்தல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. தமிழகத்தில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் முருகன் பக்தர்கள் தீமிதி, காவடி, தேர் இழுத்தல் உள்ளிட்ட வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சில இடங்களில் எண்ணெயில் வடை சுடுதல், மிளகாய் கரைசல் அபிஷேகம் போன்ற வழிபாடுகள் மூலமாகவும் பக்தர்கள் தங்கள் பக்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த அனந்தபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீமத் தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் தைப்பூச திருவிழாவின் இரண்டாம் நாளாக இன்று மழுவடித்தல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. 100 ஆண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரியமாக நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சியில் இரும்பு தகட்டை நெருப்பில் பழுக்க வைத்து அதை பூசாரி தர்மலிங்கம் பொதுமக்கள் முன்னிலையில் வெறும் கையால் 3 முறை அடித்து வழிபாடு செய்தார். இதை கண்டு பக்தர்கள் பரவசமடைந்து அரோகரா என பக்தி முழக்கமிட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் கிடைத்த சாம்பலை பக்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு எடுத்துச் சென்றனர். அந்த சாம்பலை விளைநிலங்களில் உரமாக பயன்படுத்தினால் விளைச்சல் அதிகரிக்கும் என்பது நீண்ட காலமாக நிலவி வரும் ஐதீகம் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.